அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ group 4 notification இப்போது விட்டுட்டாங்க, உங்களுக்கு தெரியும். 31ஆம் தேதி, அதாவது ஜனவரி லாஸ்ட் விட்டுட்டாங்க. ஸோ இதில் நிறையா அப்ளை பண்ணுறப்ப நிறைய கன்ஃபியூஷன், நிறைய டவுட்ஸ் எல்லாருக்குமே. ஸோ இந்த வீடியோ தான் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் எனது கிளாஸஸும் உங்களுக்கு வீடியோஸும் உங்களுக்கு மறக்காமல் வந்துடும். கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணும்போது என்னென்ன தப்பெல்லாம் நம்ம பண்ணுவோம், அந்த தப்பெல்லாம் எப்படி சரி பண்ணணும், அதே மாதிரி பிஎஸ்டிஎம்முக்கு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல், ஏன்னா இதில் நிறையா போஸ்ட் இன்க்ளூட் ஆகிருக்கு. ஸோ அந்த ஒரு ரீசனால தான் நம்ம என்ன பண்ண வரோம், அதுக்கு ஏற்றாப்புல நம்ம என்ன பண்ண போகிறோம், சில மாடிஃபிகேஷனை நம்ம பண்ணி தான் இந்த அப்ளிகேஷனை அப்ளை பண்ண முடியும். சின்ன சின்ன தவறுகள் நம்ம பண்ணாலும் அப்ளிகேஷன் என்ன ஆகுமா, ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்றத தெள்ள தெளிவாக டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக என்ன பண்ண போகிறோம், ஸோ கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எது எது பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், எல்லாத்தையுமே பக்காவாக சொல்ல போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி அப்படின்றத கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். ஸோ இத்தனை பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் வந்து இந்த அப்ளை now அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா, இந்த அப்ளை now, இந்த அப்ளை நவ்வை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேஜுக்கு வரும். அதாவது இந்த பேஜுக்கு வரும். இதில் பாருங்க, combined civil service examinations. So date கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் எப்போ, 28/2. அதே மாதிரி டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் 9/6 அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அப்ளை அப்படின்றத கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்களோட ஆல்ரெடி நீங்கள் சப்போஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல என்ன இருக்கும், பயனாளர் குறியீடு அப்படின்றது வரும். உங்களோட யூசர் ஐடி இருக்கும், பாஸ்வேர்டு இருக்கும். அதை கொடுத்து என்னது இந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணீங்க அப்படின்னா உள்ளே போயிடும். சரியா? அந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணீங்கன்னா உள்ளே போயிடும். இல்லாட்டி டிஎன்பிஎஸ்சி முன்னாடி ஃப்ரண்ட் பேஜில் போயிட்டு ரெஜிஸ்டர் யூசர் கொடுத்துட்டு, அதாவது அப்ளிகேஷன் ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணவங்க அப்படின்றது வரும். ஸோ இப்படியும் போகலாம். நீங்கள் இந்த மாதிரியே கொடுங்க. இந்த அப்ளிகேஷனோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து அது அப்ளை பண்ணீங்கன்னா டேரெக்டாக இங்கே வர மாதிரி தான் இருக்கும். சரியா? ஓகே, இப்போ யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டீங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி அப்ளிகேஷன் அப்ளை பண்ணது ஃபுல்லாகவே இங்கே வந்திருக்கும். ஸோ இப்போ கரண்டாக எதுக்கு அப்ளை பண்ண போறீங்களோ அதுக்கு இங்கே பாருங்க, combined civil service group 4 service அப்படி கொடுத்துட்டாங்க. இதில் என்னன்னா நமக்கு இந்த தடவை வந்து ஃபாரஸ்ட் கார்டு, ஆவின், கோஆப்ரேட்டிவ் நிறைய போஸ்ட்டும் நிறைய எல்லா முக்கியமான இண்டஸ்ட்ரி டிரான்ஸ்போர்ட் எல்லாத்தையுமே வந்து இதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. அதில் ஒன் ஆஃப் the முக்கியமானது என்ன பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர். சரியா? ஸோ அப்போ நம்ம எந்த இதுக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோம்? மேக்ஸிமம் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, எல்லா போஸ்ட்டுக்கும் தான் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அப்போ ஆனால் இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர்லாம் அப்ளை பண்ணுறோம்னா சில எலிஜிபிலிட்டி இருக்குது. அதை நீங்கள் அப்ளை பண்ணுறப்பே கேட்பாங்க. ஸோ அதனால வந்து ஃபார் ஆல் the post இல்லை எது தேவையோ உங்களுக்கு அதை மட்டும் கொடுத்துருங்க. சரியா? இப்போ ஃபார் the first forest கார்டும் ஃபாரஸ்ட் வாட்சரும் தான் அப்ளை பண்ணீங்கன்னா இதை அப்ளை பண்ணுங்க. இல்லை அதை தவிர மற்ற இல்லைன்னா இதை அப்ளை பண்ணுங்க. இல்லை எல்லா போஸ்ட்டுக்குன்னா இதை கிளிக் பண்ணி கிளிக்கர் டு அப்ளை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க டீட்டெயில். இதுதான் பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டஸாக உங்களுக்கு என்ன ஆகணும், கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும். இதை ஃபுல்லாக இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி டிக் மார்க் எல்லாத்துலேயுமே வரும். ஸோ இந்த இடத்துல கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா இது வரும். ஸோ பதவியோட பெயர், அதோட டேட்டு, லாஸ்ட் டேட்டு, எந்த தடவை எக்ஸாம் நடக்க போகுது. நோட்டிஃபிகேஷன் படிக்காமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து நோட்டிஃபிகேஷனை படிச்சுட்டு வாங்க. சரியா? நோட்டிஃபிகேஷனை படிக்காமலே பல பேர் அப்ளை பண்ணுறீங்க. இதே மாதிரி ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணுறீங்க. எதுனாலும் சரி தயவு செய்து என்ன பண்ணுங்க, 1க்கு 2 தடவை நோட்டிஃபிகேஷனை படிச்சுட்டு ஒவ்வொன்றையும் அப்ளை பண்ணுங்க. சரிங்களா? ஓகே. ஸோ இந்த இடத்துல டிக்ளரேஷன் ஃபார்மை வந்து டிக் பண்ணிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துடணும். சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஃபோட்டோ அண்டு சிக்னேச்சர் வரும். ஸோ இந்த ஃபோட்டோவில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ இருக்கும், அதுக்கு இடத்துல டேட்டு, இந்த இடத்துல உங்கள் பேர் கேபிட்டல் லெட்டரில் போடணும். அதே மாதிரி கீழே டேட்டு, எந்த டேட்டில் ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்றத கொடுக்கணும். ஸோ அந்த டேட்டையும் வந்து என்ன பண்ணணும், இதில் மென்ஷன் பண்ணணும். சரியா? அந்த ஃபோட்டோவை இந்த இடத்துல கிளிக் பண்ணீங்கன்னா இவ்வளோ கேபிக்குள்ளே தான், அதாவது 200 கேபிக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபைல் சைஸ் வந்து குறிப்பிட்ட சைஸ் வரைக்கும் தான் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த அறிவுரைகளை இங்கே படிச்சீங்கன்னா அந்த ஃபோட்டோவோட சைஸ் எவ்வளோ இருக்கணும், 4 centimetre into 4 centimetre, அதில் வந்து 3.5 சென்டிமீட்டர், அதாவது 3.0 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் இந்த இடத்துல இருக்கணும். இந்த 1.5 சென்டிமீட்டர் அந்த பேருக்கும் இந்த அதாவது தேதிக்கும் இடத்த விடணும். ஸோ இதை எடிட் பண்ணி பெயிண்ட்ல எடிட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் அந்த பேர் இந்த இடத்துல டேட்டு போட்டு தான் இதில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிட்டு என்ன பண்ணணும், சேவ் ஃபோட்டோ கொடுத்துடணும். சரியா? அடுத்து சிக்னேச்சர். சிக்னேச்சரும் என்னது, அந்த 200 கேபிக்குள்ள தான் இமேஜாக இருக்கணும். இமேஜ் ஃபைலாக தான் இருக்கணும், PDF file கிடையாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சரி, ரைட். நெக்ஸ்ட். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் OTR, அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே முக்கியமாக அப்ளை பண்ணப்பட்டிருக்கும். அந்த டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு இதில் ஷோ ஆகும். சரியா? ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க புதுசாக அப்ளை பண்ணுறவங்களா இருந்தால் எங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஆனால் நிறையா பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியா? வேற எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா கொடுத்துருக்க டீட்டெயில்ஸுக்கு திருப்பி வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நம்ம தான் அப்ளை பண்ணுறோமா அப்படின்றது கொடுக்கறதுக்காண்டி தான் பேர், இனிஷியல், பிறந்த தேதி, ஜெண்டர், என்ன கேஸ்ட்டு, என்ன நம்பர், என்ன மெயில் ஐடி. ஸோ இந்த கொடுத்துருக்கக்கூடிய நம்பரும் மெயில் ஐடியும் தான் காலங்காலமாக டிஎன்பிஎஸ்சில இருந்து உங்களுக்கு கவுன்சிலிங் இருக்கட்டும், எந்த ஒரு வெரிஃபிகேஷன் ஆகும் உங்களுக்கு மெயில் ஐடி இல்லாட்டி எதில் வரும், ஃபோன் நம்பரில் தான் வரும். நெக்ஸ்ட்டு, ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் ஃபோட்டோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒயிட் பேக்ரவுண்டில் பேர், டேட்டு, இது எடுத்த டேட்டு, சேவ் போட்டோ. அதாவது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்திருக்கணும் அப்படின்றதையே அவங்க தெள்ள தெளிவாக கொடுத்துருந்தாங்க. அறிவுரைகளை படிக்கிறதுல சொல்லியிருந்தீங்கன்னா தெள்ள தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் எடுக்கிறதே சிறந்தது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடினாலும் ஒரு 1 மந்த் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த டேட்டா மென்ஷன் பண்ணிக்கோங்க. சிக்னேச்சராக போட்டாச்சு. நெக்ஸ்ட், ஸோ இது நம்மளோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். அதையும் கொடுத்துட்டு டிக்ளரேஷன் என்ன பண்ணுங்க, கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. நெக்ஸ்ட், நீங்கள் மாற்றுத்திறனாளியா, அதே மாதிரி முன்னாள் இராணுவத்தினா, ஸோ இதெல்லாம் கேட்கும். இதெல்லாம் கொடுத்துட்டு டிக்ளரேஷனை கிளிக் பண்ணி சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஒரு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. இணையவழி விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் வரை விண்ணப்பத்தில் அளித்துள்ள விவரங்களை திருத்தம் செய்து கொள்ளலாம். கடைசி நாள் வரைக்கும் என்ன பண்ணலாம், திருத்தம் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு 4ஆம் தேதி, சரியா, 4ஆம் தேதி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், 4ல இருந்து, அதாவது மார்ச் மாதம் 4ஆம் தேதியில இருந்து, மார்ச் மாதம் 4/3 இருந்து 6/3 வரைக்கும் 2 நாள் உங்களுக்கு திருத்தம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொடுப்பாங்க. அதுல நீங்க ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணணும்னா கண்டிப்பா என்ன பண்ணிக்கலாம். சரியா, இதுதாங்க முக்கியம். நெக்ஸ்ட், ஸோ நீங்கள் அரசு பணியாளரான்னு கேட்பாங்க. அப்படின்னா எங்கே வேலை பார்க்குறீங்க, ஸோ அதே மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயியான்னு கேட்பாங்க. ஓகேவா, இதெல்லாம் இந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களோட தகுதிக்கு ஏற்றாப்புல நீங்கள் என்ன பண்ணணும், ஆம் இல்லை அப்படின்றத கொடுக்கணும். இந்த பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த போஸ்ட் இன்க்ளூட் ஆனதுனால பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதுக்கு இவ்வளோ சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும், இவ்வளோ செஸ்ட் வந்து பிரீத் அண்ட் பிரீத் அவுட் இந்த ஸ்டேஜில் வந்து எவ்வளோ எவ்வளோ இருக்கணும், அது உண்டான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஐ விஷன் அதுக்குண்டான பிசிக்கல் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதையுமே நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல என்னது எல்லா போஸ்ட்டுக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். சரியா, இந்த இதை நம்ம மாற்றினாலும் இந்த இடத்துல மாற்றிக்கலாம். பட் எல்லாத்துக்கும்ன்றப்ப இந்த இடத்துல தான் நம்ம என்னது, நம்ம எஸ்எஸ்எல்சி, அதே மாதிரி ஹையர் செகண்டரி ஸ்கூல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா UG degree, PG degree, so other எல்லாத்தையுமே நீங்கள் இதில் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், எஸ்எஸ்எல்சி எப்போ அதோட ரிசல்ட் வெளியிட்டாங்க, ஸ்டேட் போர்டு என்ன, ஸ்டேட் போர்டா சிபிஎஸ்சியான்னு பார்க்கணும், சான்றிதழ் நம்பர் என்ன, தமிழை ஒரு பாடமாக எடுத்திருக்கோமா அப்படின்றத பார்க்கணும். இதே தான் எஸ்எஸ்எல்சி. அதுக்கப்புறம் ஹெச்எஸ்சி ஹையர், அதாவது ப்ளஸ் டூக்கும் இதே தான். சப்போஸ் டீச்சர் ட்ரைனிங் 2 இயர்ஸ்னால் நீங்கள் அதையும் இதில் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். சரியா, அதுக்கப்புறம் ஐடிஐ படிச்சிருந்தீங்கன்னா ஐடிஐ, டெலிஃபோன் ஆப்ரேஷன் குவாலிஃபிகேஷன் படிச்சீங்கன்னா டெலிஃபோன் ஆப்ரேஷன், +2 அதை நம்ம ஃபில் பண்ணியாச்சு. சரியா? நெக்ஸ்ட்டு ஸோ இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எனக்கு இல்லை. சரியா? இது வந்து நான் வந்து இல்லை, அந்த ட்ரைனிங் ஃபாலோ பண்ணல. அப்போ நான் சீரியல் நம்பர் 21, 24, 24ல இருக்கக்கூடிய போஸ்ட்டுக்கு நான் எலிஜிபிள் கிடையாது அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ என்னென்ன போஸ்ட் எந்தெந்த சீரியல்னு பாருங்க. அந்த போஸ்ட்டுக்கு உண்டாப்புல இப்போ 21, 24ல இருக்கக்கூடியது என்னது எலிஜிபிள் கிடையாது. Next computer and office automation qualification. So இதுக்கும் நான் எலிஜிபிள் கிடையாது. அதாவது டிப்ளமோ இன் கம்ப்யூட்டரோ இல்லை டிகிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்டாவோ இன்ஜினியரிங் ஸோ இந்த டெக்னாலஜி இன்ஃபர்மேஷன் ஐடி ஸ்டூடெண்டாவோ இருந்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கெலாம் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மற்ற இல்லைன்னு நான் கொடுத்தேன்னா இதுக்கெல்லாம் நான் என்ன எலிஜிபிள் கிடையாது, இந்த போஸ்ட்டுக்கெலாம் நான் எலிஜிபிள் கிடையாது. ஸோ அதனால தான் நோட்டிஃபிகேஷனை 1க்கு 2 தடவை பாருங்க அப்படின்றத சொல்கிறது. நெக்ஸ்ட்டு டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் வேலைக்கு அப்ளை பண்ணுறப்ப தமிழ் தட்டச்சு, ஆங்கில தட்டச்சு, ஷார்ட் ஹேண்டு இதெல்லாம் அது தெரிஞ்சிருக்காங்க, எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்றத கொடுத்துக்கணும். அதே மாதிரி Tamil eligibility test, Tamil eligibility test தானே நம்ம எழுத போகிறோம். சரியா? இது கிளைம்னா அதாவது நம்ம தமிழ் எழுதுவோம், சில பேர் இங்கிலீஷ் எழுதுவாங்க. அப்போ இதை வந்து கிளைம் பண்ண விரும்புறீங்களான்னு கேட்பாங்க. இல்லை அப்படின்றத கொடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்றத கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா driving qualification details, driving qualification details கேட்பாங்க. எஸ், டிரைவிங் குவாலிஃபிகேஷன் எஸ் ஆம் அப்படின்றது உங்க, அதாவது டிரைவிங் வச்சிருந்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ், இது வந்து ஃபாரஸ்ட் கார்டு அந்த வாட்சருக்காக கேட்குறாங்க. உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் எப்போ கொடுத்தாங்க, எப்போ வேலிட் இருக்கு, அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் ஆர்கனைசேஷனில் 3 வருஷம் ஓட்டியிருக்கீங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டாங்க. இல்லைன்னா இல்லை, இருக்குன்னா இருக்கு. ஜென்ரல் மெக்கானிசம் ஆட்டோமொபைல் தெரியுமா தெரியாதுங்கிறாங்க. தெரியும்னா தெரியும், தெரியாதுன்னா தெரியாது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்கன்னா கேட்டிருக்காங்க. இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். அதே மாதிரி ஃபாரஸ்ட் செட்டில், அதாவது ஷெட்யூல்டு ட்ரைப் கூட ஷெட்யூல்டு ட்ரைப் வாழக்கூடிய பகுதியில் நீங்கள் இருந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை. அதே மாதிரி லேண்ட் பர்ஸ்ல இருந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பிசிக்கல் ரெக்குவயர்மெண்ட்ஸ், ஃபாரஸ்ட் வாட்சர் இதில் வந்து கண்டிப்பாக என்னது பிசிக்கல் ரெக்குவயர்மெண்ட்ஸ் தேவை. ஸோ அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸை நீங்கள் இங்கே ஃபில் பண்ணணும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் விஷன் இருக்கா, இருக்கு. அதே மாதிரி ஏதாச்சும் ஐல கலர் பிளைண்ட்னஸ் இருக்கா, இருக்கா இல்லையா அப்படின்னு மாதிரி இங்கே வந்து மேக்ஸிமம் இல்லை அப்படின்றத கொடுங்க. இருந்தா இருக்குன்னு போடுங்க, இதுவும் இல்லை. சரியா? இந்த தவறுகள்லாம் பண்ணாதீங்க. ஸோ இந்த தவறு தான் வந்து முக்கியமாக பண்ணுவோம். எல்லாத்துக்கும் ஆம் ஆம் கொடுத்துறது, இல்லாட்டி எல்லாத்துக்கும் இல்லை இல்லைன்னு கொடுத்துறது. ஸோ இதெல்லாம் பண்ணால் என்னது தவறு, அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுக்காக தான் நான் சொல்கிறேன், என்னென்ன தவறுலாம் நம்ம அப்ளை பண்ணுறப்ப பண்ணுவோமோ அதை ஃபுல்லாக நான் இப்பயும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். சரியா? வார் சர்வீஸில் இருக்கோம்னா கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ இந்த இடத்துல PSTM most of the students வந்து PSTM apply பண்ண மாட்டாங்க. ஏன் அப்ளை பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா PSTM அப்படின்னு பார்த்தீங்கன்னா SSLC, HSC, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா UG degree. சரியா? இப்போ 10வது மட்டும் முடிச்சிருந்தா அவங்க PSTM apply பண்ணலாம்.
12வது முடிச்சிருந்தாலும் அவங்க PSTM apply பண்ணலாம். ஆனால் யூஜி டிகிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ண முடியாது. ஏன் அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் யூஜி டிகிரி அப்படின்னு வரப்ப இங்கிலீஷ்ல தான் படிச்சிருப்பாங்க. இங்கிலீஷ் ஒரு மீடியமாக தான் இருக்கும். தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்க ரேர் தான். ஆனால் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மூணையும் கிளிக் பண்ணி என்னது சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணலாம். இந்த மூணையும் கிளிக் பண்ணி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் தமிழ் வழி சான்றிதழ், அதாவது PSTM நீங்கள் கோர முடியாது. சரியா? PSTM கோர முடியாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கலாம். அப்போ SSLC 10th முடிச்சிருந்தீங்கன்னா அப்போ 1 to 5th வரைக்கும் எங்கே படிச்சீங்க, அதோட சர்டிஃபிகேட் நம்பர், எப்போ அதை வாங்குனீங்க, யார் அது கொடுத்தாங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்கும். அந்த டீட்டெயில்ஸை ஃபுல்லாக என்ன பண்ணுங்க, அப்லோட் பண்ணணும். சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்லோட் பண்ணணும். இது பழைய ஃபார்மேட்டா புது ஃபார்மேட்டா அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னது நியூ ஃபார்மேட் அப்படின்றது இப்போ அப்ளை பண்ணுறவங்களுக்கு தான் நியூ ஃபார்மேட் தேவை. முன்னாடியே வாங்கி வச்சிருக்கவங்களுக்கு ஓல்டு ஃபார்மேட்டே இனஃப். சரியா? அதனால இந்த கன்ஃபியூஷனே வேணாம். இதுக்கு நம்ம தனியாகவும் ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருவோம். சரியா? இப்போ இதை வந்து இல்லை, எனக்கு இல்லைன்றதை இல்லை கொடுத்துருவோம். இருக்குன்னா 1 to 5 வரைக்கும் எங்கே படிச்சீங்க அப்படின்றத கொடுத்துடணும். சரியா? ஒரு நிமிஷம். ஓகே, 1 to 5 வரைக்கும் எங்கே படிச்சீங்க, 5th to 10th, 10th to 12th. So தனித்தனியாக எங்கெங்கே படிச்சீங்களோ அந்த ஸ்கூல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட், ஸோ நம்மளோட சென்டர் எங்கே அப்படின்றத கேட்டிருக்காங்க. சென்டர் எங்கே அப்படின்றத கேட்டிருக்காங்க. சென்டர் எங்கன்னு பார்த்துக்கோங்க. ஓகே, சென்டர் எங்கே அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி என்னது ரெண்டாவது சென்டர் மேக்ஸிமம் ஒரே சென்டரில் போட்டுருவாங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? உங்களுக்கு 100 ரூபா, 100 ரூபா தான் அப்ளிகேஷன் சார்ஜஸ். அதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி டிக்ளரேஷனை கிளிக் பண்ணி சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே வந்துடும். அதெல்லாம் ஒரு தடவை கரெக்டாக அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. Next payment SBI online click பண்ணிக்கோங்க. கிரெடிட் கார்டா டெபிட் கார்டா அப்படின்றத சூஸ் பண்ணிட்டு உங்களோட பே now submit application கொடுத்தீங்கன்னா இப்போ என்ன ஆயிரும், இந்த பேஜ் வரும். இந்த பேஜில் வந்து other debit card, maximum SBI இருந்துச்சுன்னா SBI கொடுங்க, இல்லாட்டி அதர் டெபிட் கார்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபர்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு பேமெண்ட் ஃபெயிலியர் தான் வரும். நீங்கள் உங்களோட பேரில் இருக்க ATM card use பண்ணாமல் உங்களோட வீட்டில் அம்மா, தம்பி, தங்கச்சி யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களோட ATM card use பண்ணீங்கன்னா அதில் ஈஸியாக என்ன ஆயிரும், நான் அமௌண்ட்டு கண்டிப்பாக டெபிட் ஆயிரும். சரியா? அதுக்கப்புறம் டவுன்லோட் your application நீங்கள் பே அதாவது அமௌண்ட்டு பே பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் வரும். அதுக்கப்புறம் டவுன்லோடு உங்களோட அப்ளிகேஷனை கொடுத்துட்டு அதையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கரெக்ஷன் பண்ணணும்னா 4/3 இருந்து 6/3 வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், கரெக்ஷன் பண்ணலாம்.
சரியா? இந்த PSTMக்கு நான் ஃபுல்லாக சொல்லிட்டேன். ஸோ அதுக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு அப்கமிங்கில் வரும். அதில் கிளியர் கட்டாக உங்களுக்கு என்னது எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாத்தையுமே பக்காவாக சொல்ல போகிறேன். கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்மளோட கமெண்ட்ஸில் நீங்கள் கேளுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you sir.